Episode 28. உன் வலி என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நீ என்ன கஷ்டத்தில் இருக்கியோ அதே கஷ்டத்தில் தான் நானும் இருக்கேன் அப்படின்னு சிவா சொல்ல எல்லாருமே சிவாவை பார்த்தாங்க. ஆமாப்பா, எனக்கு ஒரு அக்காவும் ஒரு தங்கச்சியும் இருக்காங்க. அக்கா ஒரு சாதாரணமான ஸ்கூல் டீச்சர் வேலை தான் பார்க்குறாங்க. தங்கச்சி +2 படிக்கிறா. என்னோட அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் தங்கச்சி பாப்பா பிறந்த உடனேயே அந்த ஆள் எங்களை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட ஓடி போயிட்டாங்க. அம்மா ஸ்ட்ரோக் வந்து படுத்துட்டாங்க. அக்கா சம்பாதிக்கிறது பாப்பா ஸ்கூல் ஃபீஸுக்கும் கரண்ட் பில்லுக்குமே போயிடுது. என்னோட சம்பளம் அம்மாவுக்கு மெடிசன் வாங்குறதுக்கும் வீட்டு சாதனம் வாங்குறதுக்கே கரெக்டாக இருக்குது. சில டைம் சாப்பிடக்கூட முடியாது. அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் மட்டும் கொடுத்துட்டு நான் தண்ணியை குடிச்சிட்டு படுத்த நாள் எவ்வளவோ இருக்குது தெரியுமா? தம்பி, உன்னை பார்க்கும்போது உங்கள் அம்மா ரொம்பவே பெருமைப்படுவாங்க. எனக்கும் உன்னை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உனக்கும் சரி எனக்கும் சரி, அப்ப சரியில்லை. இப்படிப்பட்ட அப்பனுக்கெல்லாம் குடும்பம்னா என்ன, மனைவினா என்னன்னு கூட தெரியாது. அவங்க அப்படியே விட்டுட்டு போனால் கூட அம்மா அவங்க வேற ஏதாவது வேலை பார்ப்பாங்க. ஆனால் பாரு, குழந்தையும் கொடுத்துட்டு ஓடி போகிறது. பாவம் பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க சொல்லு? இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய பொக்கிஷம் அப்படின்னா அது குடும்பம் தான். அதை நீ கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற. எனக்கு அந்த அருமை தெரியும்ப்பா, கவலைப்படாத, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சிவா சொல்ல ஆஜுன் லைட்டாக சிரித்தான். இது எல்லாத்தையுமே ஒரு ஓரமாக நின்று கேட்டுட்டு இருந்த யுவராஜ் அவனுக்கு நிஜமாவே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. கண்கள் கலங்கிச்சு. பாவம், இவ்வளோ கஷ்டப்படுற பையனை போய் போயும் போயும் அதை பிரசாந்துக்காக கை நீட்டிட்டேனே அப்படின்னு நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டான். அதுக்கப்புறமா அங்கிருந்து போயிட்டான். மறுபுறம் லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷமாக நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரம் ஒரு கப்புள் அவங்கள பார்த்த உடனே, என்ன லக்ஷ்மி எப்படி இருக்கீங்க, ஏதாவது ஜாக்பாட் ஏதாவது கிடச்சிருச்சா அப்படின்னு அந்த லேடி கேட்டாங்க. அதுக்கு லக்ஷ்மி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு புரியாமல் கேட்டாங்க லக்ஷ்மி. இதை கேட்ட அந்த லேடி, என்ன லக்ஷ்மி உன் பையனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சுன்னு கேள்விப்பட்டேன், உண்மையாகவே என் மனசு நிறைஞ்சு போயிடுச்சுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நீ என்கிட்டேருந்து கடன் வாங்கின எல்லா காசையுமே உன் பையன் எனக்கு செட்டில் பண்ணிட்டான் அப்படின்னு அவங்க சொல்லவும் லக்ஷ்மி ரொம்ப குழப்பமாக அவங்கள பார்த்தாங்க.
எது ஆஜுன் வந்து கொடுத்தானா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை ஆஜுன் வந்து கொடுக்கல, அவன் வேற யாரோ ஒரு பையன், அவன் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தான், முகத்தில் மாஸ்க் போட்டிருந்தான், கூலிங் கிளாஸ் எல்லாம் வச்சுருந்தான், ஆனால் அவன் முகம் பார்க்க கொஞ்சம் நம்ம ஆஜுனை போல தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி ரொம்ப ஷாக் ஆகி, இங்கே என்ன நடக்குது, ஆஜுனுக்கு ப்ரொமோஷன் கிடச்சி கொஞ்ச நாள் தான் ஆச்சு, பத்தாததுக்கு இன்னும் அவனுக்கு சம்பளமும் வரல, அதுக்குள்ளே எப்படி எல்லா காசையும் அவன் செட்டில் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அந்த லேடி, சரி லக்ஷ்மி எனக்கு டைம் ஆச்சு, நம்ம அப்புறமா சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போகவும் லக்ஷ்மிக்கு எதுவுமே புரியலை. அவங்க அதே யோசிச்சுக்கிட்டு வரும்போது அவங்க யாரோ ஒருத்தர் மேலே மோதிட்டாங்க. ஐயோ சாரி சார், தெரியாமல் மோதிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரோட முகத்தை பார்த்த லக்ஷ்மிக்கு பேயறிஞ்சது மாதிரி ஆயிடுச்சு. மறுபுறம் நிலாவோட ஸ்கூல் பஸ் நிலாவோட வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுச்சு. நிலா வழக்கம் போல பஸ்லேருந்து இறங்கி அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பாய் பாய் சொல்லிட்டு திரும்பும்போது வெளியில் 2 பேர் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே நிலா அவங்க பக்கத்தில் போய், யார் நீங்கள், எதுக்காக எங்கள் வீட்டு முன்னாடி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவங்க, ஓ நீதான் நிலாவா, ஃபோட்டோவில் பார்த்ததை விட நேரில் நீ ரொம்ப அழகாக இருக்கேம்மா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நிலா, உங்களுக்கு எப்படி என்ன தெரியும், என் பேர் கூட சொல்கிறீங்க, யார் நீங்கள் அப்படின்னு கேட்டா. அவங்க சிரிச்சுக்கிட்டே, பாப்பா என் பேர் பார்வதி, இவர் பேர் ராமையா, நாங்கள் உன்னோட அம்மா லக்ஷ்மியோட அப்பா அப்புறம் அம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படின்னா நீங்கள் என்னோட தாத்தா பாட்டியா அப்படின்னு கேட்க, அதற்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே ஆமாம்மா அப்படின்னு சொன்னாங்க. 2 நிமிஷம் யோசித்த நிலா, நீங்கள் தான் என்னோட தாத்தா பாட்டின்னு நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டா. இதை கேட்டு அவங்க 2 பேரும் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே அவளை பார்க்குற நேரம், ஐயா தண்ணி அப்படின்னு சொல்லி மாணிகம் தண்ணி கொடுத்தாரு. திடீர்னு வந்த மாணிகத்தை பார்த்து ரொம்ப க்யூட்டாக பார்த்தா நிலா. உடனே அவர், அடடா நிலா பாப்பா வந்துட்டீங்களா, ஸ்கூல் எப்படி போச்சு அப்படின்னு ரொம்ப நார்மலாக கேட்டார். இதை கேட்ட நிலா புரியாமல் அவர் அப்படியே பார்க்க பார்வதி சிரிச்சுக்கிட்டே, பாப்பா இவர் பேர் மாணிகம், இவர் உனக்கு சித்தப்பா முறை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட மாணிகம் சிரிச்சுக்கிட்டே அவளை பார்க்க அவன் வினோதமாக பார்க்க ஆரம்பிச்சா. நிலாவுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே புரியலை. நிலாவோட ஃபேஸ் ரியாக்ஷன் செம க்யூட்டாக இருந்தது. இதை பார்த்து ராமையா, பார்வதி, மாணிக்கம் எல்லாருமே சிரித்தாங்க.
மறுபுறம் ஆஃபீஸில், சரிப்பா டைம் ஆச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல அர்ஜுன் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் எல்லாரும் போங்க, நான் இந்த வேலையை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, என்னடா நீ எப்போ பாரு வேலை வேலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அங்கே அர்ஜுன் மட்டும் உட்கார்ந்து இருந்தான். எல்லாரும் போனதுக்கு அப்புறமா அவன் சிஸ்டம் ஆஃப் பண்ணிட்டு கேன்டீனுக்கு போனான். அங்கே ராமு அண்ணா தனியாக கேன்டீனை க்ளீன் பண்ணிக்கிட்டு பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதை பார்த்த அர்ஜுன், அண்ணா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தான். கொஞ்ச நேரம் வேலை போச்சு. அதுக்கப்புறமா அவன் வீட்டுக்கு கிளம்பும்போது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு அவன் சிரிச்சுக்கிட்டே, சரிண்ணா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் வீட்டுக்கு போக பைக் ஏறி உட்கார்ந்த உடனே ஃபோனை எடுத்து, அம்மா நான் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்புனேன், சீக்கிரமாக வீட்டுக்கு வரேன் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டான். அதுக்கப்புறமா கிளம்ப போகும்போது அர்ஜுனோட தோளில் யாரோ கையை வச்சாங்க. அவன் திரும்பி பார்த்தான். சார் நீங்களா, இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா அப்படின்னு ரொம்ப நார்மலாக கேட்டான். அதுக்கு யுவராஜ், அர்ஜுன் இல்லைப்பா நான் உன்னை பார்க்கலான்னு தான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அர்ஜுன் ஷாக் ஆகி, என்ன சார் என்ன பார்க்குறதுக்கா வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம், அண்ட் I'm சாரிப்பா, என்ன தான் இருந்தாலும் எல்லார் முன்னாடியும் நான் உன்னை அடிச்சிருக்க கூடாது, ஏன்னா நான் அந்த டைமில் கொஞ்சம் ப்ரெஷரில் இருந்தேன், அதான் யாருன்னு பார்க்காம நான் அடிச்சிட்டேன், சாரிடா என்று கூறினான். இதை கேட்ட அர்ஜுன், என்ன சார் நீங்கள் ஆஃபீஸோட CEO, நீங்கள் போய் ஒரு நார்மலான ஸ்டாஃப் என்கிட்ட சாரி சொல்லலாமா? அட விடுங்க சார், நான் அதெல்லாம் பெருசாகவே எடுக்கலை. ஏன் என்னோட சொந்த அண்ணன் என்னை அடித்தா நான் என்ன கோச்சுக்கவா போகிறேன்? நான் உங்களை அப்படி தான் சார் பார்க்குறேன், பிரச்சனை இல்லை சார் விடுங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் லைட்டாக சிரித்தான். மறுபுறம், லக்ஷ்மி நீயா, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு கேட்டார் பிரசாந்த். இதை கேட்ட லக்ஷ்மி எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு போகும்போது பிரசாந்த் அவங்க கையை பிடிச்சி, லக்ஷ்மி நான் உன்னை எத்தனை வருஷமாக தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உண்மையை சொல்கிறேன், I miss you a lot. இந்த ஊரில் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனால் எங்கே இருக்கேன்னு எனக்கு தெரியாது. உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது லக்ஷ்மி அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட லக்ஷ்மி, இங்கே பாரு, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, நான் இப்போ கத்துனேன்னு வை போலீஸ் வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்க எல்லாரும் வருவாங்க, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புனாங்க. இதை பார்த்து பிரசாந்த் சிரிச்சுக்கிட்டே, எங்கே போயிட போகிற? திமிரு இன்னும் உனக்கு அந்த திமிரு அடங்கலை இல்லை? அடக்குற. இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனி தான் இருக்குது. நீ எப்படி நிம்மதியாக இருக்கேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஈவுலாக ஸ்மைல் பண்ணார். மறுபுறம் நிலா, மாணிக்கம், ராமையா, பார்வதி கூட கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகி ரொம்பவே க்ளோஸ் ஆகி அவங்க கூட ரொம்ப க்ளோஸாகவே பழக ஆரம்பிச்சிட்டா. அவங்க கிட்ட ரொம்ப ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டா. அவங்களுக்கு நிலாவை ரொம்பவே பிடிச்சிருந்தது. ராமையா, பார்வதி ஒரு குழந்தை மாதிரி நிலா கூட ஜாலியாக பேசி விளையாட ஆரம்பித்தாங்க. கதவு பூட்டி இருந்ததுனால அவங்க வெளியிலேயே உட்கார்ந்துருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்க நிலா ஸ்கூலில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பித்தா. அந்த நேரம் பார்வதி, நிலா பாப்பா, அம்மா வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் போல், உனக்கு ரொம்ப பசிக்கும்ல, இரு பாட்டி உனக்கு ஸ்நாக்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து வந்த ஸ்நாக்ஸை பாப்பாவுக்கு கொடுத்தாங்க. பாப்பா செம்ம ஹாப்பியாக எல்லாத்தையுமே பிரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அந்த நேரம் ஒரு பைக் சத்தம் கேட்டு நிலா ஓடி போய் அண்ணா வந்துட்டாரு அப்படின்னு சொன்னான். உடனே ராமையா, பார்வதி எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. ஆஜுன் வந்துட்டான். நிலா ஓடி போய் அவனை கட்டி அணைச்சிக்கிட்டா. அதுக்கப்புறம் ஆஜுன் தன்னோட தாத்தா பாட்டியை பார்த்த உடனேயே சிரிச்ச முகத்தோட, பாட்டி, தாத்தா, சித்தப்பா எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டான். அதுக்கப்புறமா அவன் கையில் இருந்த கீயை எடுத்து வீட்டை ஓப்பன் பண்ணி அவன் தாத்தா பாட்டியை உள்ளே கூப்பிட்டு வந்தான். அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன், கோயிலுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னான் அர்ஜுன். இதை கேட்ட பார்வதி, சரி பரவாயில்ல, அவள் பொறுமையாக வரட்டும், நீ இப்போ தான் வரியா ஆஃபீஸில் இருந்து அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி, இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அவங்க சிரிச்சுக்கிட்டே, சரிப்பா போ, போய் ஃப்ரெஷ் ஆகு, பாப்பாவும் நீயும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, அதுக்குள்ளாடி நான் ரெண்டு பேருக்கும் ஏதாவது சமைச்சு வைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லவும், பாட்டி உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்கள் உட்காருங்க, அம்மா இப்போ வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல, இதில் என்னடா இருக்குது, என் பிள்ளைங்களுக்கு என் கையால் சமைச்சு கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், போங்க போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி கிச்சனுக்கு போய் பார்த்தாங்க. அங்கே ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி, மல்லிகை சாமான், காய்கறி எல்லாமே இருந்தது. இதை பார்த்த பார்வதிக்கு எதுவுமே புரியலை. இவ்வளவு சாமான் வாங்க அவகிட்ட எப்படி காசு வந்துச்சு அப்படின்னு யோசிச்சாங்க. மறுபுறம் கௌரி டயர்டாக வீட்டுக்கு வந்தாங்க. இதை பார்த்த காவேரி தயங்கிக்கிட்டே, கௌரி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌரி, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட காவேரிக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. உன் மனசை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலம்மா, ஆனால் தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்ல, சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவள் வாங்கிட்டு வந்த சாப்பாடை பிரித்து சாப்பிட ஆரம்பித்தா. இதை பார்த்த காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏண்டி கௌரி இப்படி பண்ணுற? நான் சமைக்கிறத கூட உன்னால் சாப்பிட முடியாதா? என் மேலே உனக்கு அவ்வளோ கோபமா, இல்லை அவ்வளோ வெறுப்பா? ஏன் கௌரி இப்படி பண்ணுற? உன்னை நான் தவம் இருந்து பெத்தேன், ஒத்த புள்ளேன்னு பாசம் தந்து வளர்த்தேன். ஆனால் நீ இப்படி பண்ணுறது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குடி அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌரி, இங்கே பாருங்க, நான் ஆல்ரெடி செம டென்ஷனில் இருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது சொல்லணுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா கிளம்புங்க. தேவையில்லாமல் என்னை டென்ஷன் பண்ணாதீங்க. உங்களை விட்டால் பார்க்குறதுக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு ரொம்ப கோபமாக கத்த ஆரம்பித்தா கௌரி. இதை கேட்ட காவேரி ஒரு பெருமூச்சு எடுத்து விட்டு, சரி உனக்கு என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, நான் சொல்கிறத மட்டும் கேளு. உனக்கும் ருத்ராவுக்கும் யாருக்கும் தெரியாமல் தானே என்கேஜ்மெண்ட் பண்ணணும். அதனால் ஊரை கூட்டி என்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டு சைடில் எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு ரொம்ப தயங்கிக்கிட்டு பயந்து போய் சொன்னாங்க காவேரி. உறவு மலரும்.